செல்லை விட்டு தெரியும் உனக்கு மேலேயே இறங்குவேனு நச்சியோட கள்ள பயலே

தலை கீழா நின்றாலும் நடக்காது இது நடத்துட்டா திறன் பாருங்கோ கதையை விட்டுட்டு முட்டாக்குங்கோ கதையணி பண்ற மடையா பாருங்கிருட்டி கிருட்டி மச்சான குழப்பமே ரெயா விட்டுடுங்க மாப்பிடி ஆடுங்க அவன் சிரிப்பன் போடகுப்பயல போட கண்டி கிண்டி எல்லாம் புளிச்சு போச்சு மாமா எங்கட மாமன் மருமகன் பாடல்கிட்ட இசைய பாடல் நினைக்கிறார் பத்மையர் நண்பர் சொல்லுங்க இந்த பாடல் அனுபவங்கள்

ஞாபகம் இருக்க அப்போ துசியனான லிரிக்ஸில் இந்த பாட்டு வந்தது உண்மையாக சந்தோஷம் இந்த பாட்டு வளமையான ஸ்டரில் இருக்காது ரெண்டு கேரக்டர்ஸை வச்சுக்கொண்டு அவைலக்கில் இருக்கிற ஒரு ஒரு போட்டியை வச்சுக்கொண்டான இந்த பாட்டு ஆடியோ செய்திருந்தது ஸோ அவங்க ஏற்கனவே ஃபுல்லாக சுலக்ஷன்னாகவும் கேரண்டன்னாகவும் ஃபுல்லாக எல்லாமே ஏற்கனவே பிளான் பண்ணி கொண்டு வந்தபடியாக சரியான ஈஸியாக இருந்தது மற்றது இதில் கயனண்ணா பாடிக்கிறார் சொலக்ஷன்னா கதச்சிருக்கிறார் ரமணன் பாடியிருக்கிறார் ரமணன் கயன் சுலக்ஷனை பற்றி உங்களுக்கு சொல்ல தெரியல எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் ரமணனை வேறு ஓடி தெரியும் அப்போ நல்ல எக்ஸ்பர்ட்ஸோட வேலை செஞ்சால் அவங்களும் எங்க எக்ஸ்பர்ட் ஆக்கிடுவாங்க அதான் நீங்க நடந்தது ஸோ நன்றி நல்ல அனுபவம் நல்லபடியாக கவனித்தவங்க நல்ல கேக்கெல்லாம் தந்தவங்க பாட்டை பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் தோசியா வணக்கம் சுலக்ஷன் எங்களோட வேலை அக்குட்டி பிச்சுமணி அவங்களோட வேலை செய்ய எப்படி இருக்கு உண்மையில முதல் நல்ல மகிழ்ச்சி என்னென்னு சொன்னால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அக்குட்டி பிச்சுமணி தொடர்ந்தா விட சுலக்ஷனோட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னிலிருந்து எனக்கு ஒரு நட்பு இருக்கு இருந்தாலும் கூட கஜனையும் தெரியும் ஆஹ் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஒரு வருஷமாக இந்த தமிழர்கள் வாழுகின்ற தேசமெங்கும் அக்குட்டி பிச்சுமணி எப்படியான ஒரு வைரலான ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு எப்படி எல்லாராலையும் கொண்டாடப்பட்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் எல்லோரும் பார்க்குறோம் அவைக்கு கிடைக்கிற அந்த அவுட்புட் அவைக்கு கிடைக்கிற கருத்துக்கள் இல்லாதையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் எல்லாத்துக்கும் மேலாக நான் இன்னொரு விஷயத்த உரிமையோட சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான் அது சுலக்ஷனுக்கும் கஜனுக்கும் சொல்லியிருக்கிறோம் புலம்பெயர் நாடுகள் எங்கிலுமே கூடுதலாக ஐரோப்பிய நாடுகளிலே நானே நேரடியாக பார்த்திருக்கின்றேன் பல வீடுகளிலே அக்குட்டி பிச்சுமணி இரவு நேரம் என்ற உடனே அந்த அக்குட்டியும் பிச்சுமணியும் உடைய விலஒலியிலே அதை பார்த்து விட்டு சொல்வார்கள் நாங்கள் எத்தனையோ வேலைகளுக்கு சென்று வந்தனாங்க எங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் குறைக்கிற வகையில் செய்யறாங்க இவங்களை ஆப்பான்னு சொல்லி கேக்குற வழியில உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு அவர்களுக்கு அவர்கள் மீதான ஒரு மிக ஒரு நல்லதொரு அபிப்பிராயம் எங்கட தமிழ் மக்களுக்கு இருக்கு அந்த வகையில் அவர்கள் நாடு எங்களுடைய தாண்டி அவர்கள் எல்லோராலையும் வியர்ந்து பார்க்கின்றது கண்டம் விட்டு கண்டம் தாவன் சொல்வார்கள் எல்லோருடைய மனங்களையும் வென்று இன்றைக்கு ஒரு வருடத்தை அவர்களுடைய அந்த விலை ஒளித்தளம் நிறைவு செய்கிறது அதை ஒட்டி எல்லோருக்கும் தெரியும் இந்த மாமா மருமகன் தொடர் என்றது எப்படி போய்கொண்டிருந்ததுன்னு சொல்லி அந்த தொடருக்கு இனிவரும் காலத்தில் இந்த பாடலை பயன்படுத்தும் முகமாக இந்த பாடல் ஒன்றை எழுதி தரும்படி வந்து வந்து இசை பத்து என்று சொன்னார்கள் எனக்கு இன்னும் நல்ல சந்தோஷம் பத்துக்கும் எனக்கும் எனக்கும் ஒரு ஒரு மிகுந்த நெருக்கம் இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் நாங்கள் கதைச்சி வேலை செய்யக்கூடிய சூழல் இருக்கு அவர்கள் தங்களுடைய இப்படி இப்படி இந்த இந்த எங்களுடைய எங்களுடைய பேச்சு அன்றாட பாவிக்கின்ற விஷயங்களை கொண்டு பாட்டு கேட்டார்கள் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு நல்ல வடிவா அவர்களுக்கு அவர்களுக்கு விரும்பிய வடி எழுதி கொடுத்திருக்கிறார் நினைக்கிறேன் பாடலை கஜனும் சேர்ந்து படிச்சிருக்கிறார் தம்பி ரமணன் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் பொட்டு பாட்டின் அறியப்பட்டவர் ரமணன் அவர்களும் பாடலை படிச்சிருக்கின்றார் மற்ற இதுல மிக முக்கியமாக இந்த காணொளி டீமை வந்து நான் அந்த பேர் சொல்லி குறிப்பிடுவதை பொதுவாக சொல்லலாம் என்று சொன்னால் மிக சிறப்பாக வேலை செய்திருக்கிறார்கள் இந்த காணொளி கூட கூட கனவே இருக்க அந்த நைன்டி கிட்ஸ்க்கு பிற்பட்ட அந்த டூ கே கிட்ஸுக்கு இந்த தட்டிவான் கலாச்சாரத்தை மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார் அந்த வகையில் தம்பி ரமணிக்கு நான் பேராட்டியில் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் ஒரு போருக்குள்ள வாழ்ந்த இனம் அந்த போர்க்காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறோம் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது தட்டி நம்பி நாங்கள் எப்படி நாங்கள் என்ற எல்லா விஷயத்தையும் நினைவுகளை இந்த காணொலி கூடாக கொண்டு வந்திருக்கிறோம் மொத்தத்தில் இந்த இந்த விலையொலி தொடருக்கான ஒரு பாடல் உருவாக்கம் என்பதற்கு அப்பால எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் சார்ந்த விடயங்களையும் மீள கொண்டு வந்த இந்த அக்குட்டி பிச்சுமணி நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தொடர வேண்டும் இரண்டாவது ஆண்டையும் நாங்கள் இன்னும் பிரமாண்டமாக கொண்டாட வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி என்னையும் இந்த பாடலை இணைத்துக் கொண்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றி என்ன சொன்னா எங்கட எங்கட குடிமி அந்த மாமன் ஒரு பாடல்ல பாடல வழங்கின ஒரு ஆள் வந்து ரமணன் புட்டுப்பாட்டுல எல்லாரும் அரைஞ்சிருப்பியல் சொல்லுங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இந்த அக்குட்டி பிச்சுமணி இந்த வீடியோ வந்து உண்மையில சாதாரணமா நானும் ஒரு இந்த வீடியோ பாக்குற ஒரு ஆள் அப்படி இருக்க இந்த இவென்ற குழுவோட ஒரு பாட்டு பாடினதுல உண்மையில எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இது ஒரு பெரிய வாய்ப்பை நான் பார்க்குறேன் இந்த பாட்டை பொறுத்த வரையில இது ஒரு வித்தியாசமான பாட்டு நாங்கள் சாதாரணமாக நாங்கள் பாட்டு செய்கிறதிலும் பார்க்க இந்த பாட்டிண்ட இந்த அதாவது முக்கியமாக லிரிக்ஸ் அதாவது எங்களோடய ஜாழ்ப்பாண கலாச்சாரத்தோட கொஞ்சம் கூடுதலாக பின்னி பிணைஞ்சிருக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பாட்டுக்கான இந்த மியூசிக்கும் வந்து இருக்கிறது ஒரு வித்தியாசத்தை நாங்கள் சாதாரண ஒரு இருந்து இந்த பாடு வந்து இந்த பாட்டு வந்து ஒரு வித்தியாசத்தை பெறுகுது அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பாடுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருந்துச்சு ஆகவே நல்ல நல்லா வந்திருக்கு இந்த பாட்டு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த பாட்டு ஒரு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொள்ளுமோ நன்றி என்னென்னு சொன்னால் அங்கட அக்குடி மணியனுடைய மாமன் மரமோகன் பாடலினுடைய எடிட்டர் நண்பர் ஜோவன் பக்கத்தில் இருக்கிறார் ஜோனோட ஒரு அனுபவத்தை கேட்போம் என்ன நாங்கள் குறிப்பிட்ட நாளைக்குள்ளே முடிவெடுத்து தான் இந்த பாடலை வெளியிட்டாங்க அப்ப அதுக்கு அவசர அவசரமாக எங்களை எரித்து பக்கத்தால் எல்லாம் தயார்படுத்தி தந்தவர் எப்படி இருந்தது அனுபவம் அனுபவம் நாங்கள் சரியாக காணொலியில் எடுத்துருக்கிறோமா இல்லை எல்லாம் ஈஸியாக நாங்கள் ஷூட் பண்ண வைக்கும் போய் எல்லாம் பிளே பண்ணோம் எல்லாம் ஓகே மற்ற அதில் ஆடியும் இருக்கிறார் நடிச்சிருக்கிறாரா அம்மா ஆமா அவர் தம்பி அபிஷானமா ஜனமணி வாங்க எல்லாம் என்ன சொன்னா சரியான பக்கையா இருக்கு மறுபடியும் இங்க வந்து காலனியில் அப்படி வந்துட்டு இவர் தான் எங்கடைய கமராமேன் அவர்கிட்ட கொடுப்போம் கதைங்க அவரே வைக்கப்பட்டோன் இருப்பார் இதுக்கான எங்கட பாடலுடைய எடிட்டர் இருக்கிறார் என் கமராமேன் இருக்கிறார் சொல்லுங்க என்ன سوالா இருந்து நாங்க நாங்களே கலக்கிறோம் அப்டி இப்போ எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இப்போ அது ஒரு புது அனுபவமா தான் இருந்துது எல்லாமே ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்றத கூட இதுதான் முதல்ல பாடணும் நினைக்கிறேன் நான் அவளால வேலை செய்திருக்கிறோம் இப்ப பேல நாங்கள் சொந்தமா சொந்தமா செய்யறேன்னு சொன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் அது ஓகே இருக்கு இப்போ நாங்க எல்லாத்தையும் சமarliச்சனோனா இப்ப அடுத்த இப்ப இதுல விட்டப்பliye அடுத்த வாரம் இன்னொரு ப்ராஜெக்ட்ல வந்து நாங்க சரியா செய்வோம்னு சொல்ல ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கோம்

விமர்சனங்கள் வரவேற்கப்படும் என்னட சொன்னா அங்கட பாட்டை வந்து நான் அவர் பெரிய சிறப்பு இதில் போய் வந்து இப்போ வந்து நிக்கிறேன் போயிட்டு வந்திருக்கேன் அப்போ எங்கட மற்ற எல்லாருமே வந்து முக்கியமான ஆக்கள் வந்து மற்ற நிற்கிறாங்க நாங்களும் முக்கியமான ஆக்கெல்லாம் எங்களை பொறுத்தவரையில சந்தோஷம் பெரிய ஒரு குழுவோட சேர்ந்து நான் வேலை செய்திருக்கிறோம் எங்களோட பாட்டை நீங்க பார்த்துட்டு நீங்களும் இனி தவற ஆதரவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட உண்மையான கருத்துக்களை பதிவிடுங்கோ நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்வான நான் எல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறோம் தொடர்ச்சியாக நாங்கள் மூட நீங்கள் கொடுக்குற ஆதரவு இருக்கிற மாதிரி வேலை செய்வோனுங்க மிகப்பெரிய ஒரு ஆதரவோட ஒரு அன்போட நாங்கள் ஒரு வருஷத்தை நிறைவு செஞ்சுருக்கிறோம் மற்ற சேனல் ரெண்டு வருஷம் ஓ மற்ற சேனல் வந்து ரெண்டு வருஷம் நிறைவு செஞ்சுருக்கிறோம் தொடர்ச்சியாக இன்னுமே நிறைய இதுவரைக்கும் வரைக்கும் வந்த தாண்டி இன்னுமே நல்ல ஒரு நிகழ்ச்சியை நிகழ்ச்சி வேலை தொடர்ச்சி அதோட தொடர்ச்சியாக வழங்குறதுக்கு நாங்கள் இந்த டீமோட தயாரா இருக்கிற நல்ல பாடலையும் வழங்குவோம் இருந்துட்டு விசர்குணங்கள் வரைக்கும் அப்படி செய்வோம் நன்றி நன்றி நன்றி

Amariga ta tambara mato way

ইঙ্গারে এন্ড আপা কুকুর গেলঙ্গঙ্গারে আর গীতিকে পাড়া পাঙ্গলা মামা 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 কাটালো বাবা কাটালো কাটনা নালা এই মামা

க்கு மேலையே இறங்கு பேலு நச்சியோட கள்ளப்பயலே இருக்கு